அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கிறது. வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க்கு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். யாருக்கு சொன்னார்? ஒரு மனிதன் தன்னுடைய மகன் பிறந்தது முதல், சிறு வயது முதல் அவனுக்குள்ளே ஒரு பொல்லாத பிசாசு பிடித்திருந்தது. அது அவனை தீயிலும் தண்ணீரிலும் கொண்டு போய் கொல்லும்படி அவனை முயற்சிக்கின்றது. பல நாள் அவனை காப்பதற்கே அந்த குடும்பம் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த மார்க் 9ஆம் அதிகாரம் 16லிருந்து அந்த வசனத்தை வாசிக்கிறோம். அந்த நேரத்தில் ஆண்டவரத்தை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே, இவனை கொல்லும்படி அநேக தரம் தீயிலும் தண்ணீரும் தள்ளிவிட்டது, எதையாயும் செய்ய கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பா, விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்கின்றார். தீயில தள்ளலாம் கொல்வதற்கு, தண்ணீரில தள்ளலாம், ஆனால் இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலே எதிர்காலமே புரியாமல் கலங்கி நிற்கலாம். இனி ஒரு நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த பைபிள் சொல்லுகிறது, எபிரேயர் 11:6, ஆண்டவரிடத்திலே வருகிற ஒரு மனிதன் விசுவாசிக்க வேண்டும். அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிற மக்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம் அந்த மனித வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வரும், ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஜார்ஜ் முல்லர் என்ற ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதனுக்கு பெயர் விசுவாச வீரன். ஆண்டவர் ரொம்ப அதிகமாய் விசுவாசிப்பார், ரொம்ப அதிகமாக விசுவாச அறிக்கை பண்ணுவார். ஆண்டவர் அந்த மனிதனை ஆசீர்வதித்தார். கிட்டத்தட்ட 2000 ஊழியர்களுக்கு படி கொடுத்தார். மிஸ்திரை அனுப்பி உலகம் முழுவதிலும் சுவிசேஷத்தை அறிவித்தார். 1500க்கு அதிகமான அநாதை பிள்ளைகளை படிக்க வைத்தார். தேவன் உரை உயர்த்தினார். நீங்கள் விசுவாசிப்பீர்களா? உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே மரித்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார், உயிரோடு எழும்பி இருக்கிறார். அவரை விசுவாசிங்க, ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, அந்த வாலிபனை அந்த அசுத்த ஆவி பிடித்து அவனை கொல்லும்படி தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிட்டப்பா. ஆண்டவராக இயேசுவே, உம்மை விசுவாசிக்கும் பொழுது, அவர் அவிசுவாசம் நீங்கும் பொழுது அந்த ஆவி அவனை விட்டு போய்விட்டது, துரத்தி விட்டீரப்பா. இந்த பிள்ளைகள் ஆண்டவராக இயேசு விசுவாசிக்கட்டும், உம்மை நம்பட்டும். நீர் உண்மை தெய்வம், மனுக்குலத்திற்காக ஜீவனை கொடுத்திருக்கிறீர், ரத்தத்தை சிந்திருக்கிறீர், உயிரோடு எழும்பியிருக்கிறீரப்பா. உம்மை விசுவாசிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், கண்ணீர் மாறும், வேதனை மாறும், துயரம் நீங்கும், துன்பம் மறையும். ஐயா, உம்மை விசுவாசிக்கட்டும், அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.